போட்டித் தேர்வு தயாராகும் அனைவருக்கும் அதியமான் குழுமத்தின் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேங்க் ஆஃப் பரோடா வங்கியில் பியூன் மற்றும் துப்புரவாளர் பணிக்கு 192 காலி பணியிடங்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2016ஆம் ஆண்டுக்கான அறிவிப்பு தான் இந்த அறிவிப்பு. இதுக்கு பேசிக் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா வந்து 10ஆம் வகுப்பு, அதாவது கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் இந்த எக்ஸாமுக்கு ஈஸியாக அப்ளை பண்ணலாம். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி ஆகிய இரு இடங்களில் தான் இந்த எக்ஸாம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. துப்புரவு பணியாளர் மற்றும் பியூன், அதாவது தமிழ்நாட்டில் துப்புரவு பணியாளர் மற்றும் பியூன் இந்த போஸ்ட்டுக்கு வந்து 155 போஸ்ட்டும், தமிழ்நாட்டில் பியூனுக்கு மட்டும் 35 போஸ்ட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரியில் துப்புரவு பணியாளர் மற்றும் பியூன் இதுக்கு வந்து 2 போஸ்ட்டும், புதுச்சேரியில் பியூனுக்கு மட்டும் ஒரு போஸ்ட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் ஒட்டுமொத்த போஸ்ட்டோட டீட்டெயில்ஸ். இது எப்படி ஸ்பிளிட் அப் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் துப்புரவு பணியாளர் மற்றும் பியூனுக்கு வந்து எஸ்சியில் 25 போஸ்ட்டும், ஓபிசியில் 40 போஸ்ட்டும், ரிசர்வேஷன் அதாவது ஒதுக்கீடு அற்றதில் வந்து 90 போஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக 155 போஸ்ட்டு. பியூனுக்கு வந்து எஸ்சி எஸ்டியில் எதுவுமே கிடையாது. ஓபிசியில் 10ம், ரிசர்வேஷன் இல்லாமல் 25ம், டோட்டலாக 35ம் கொடுத்துருக்காங்க. புதுச்சேரியில் துப்புரவு பணியாளர் மற்றும் பியூனுக்கு வந்து 2 போஸ்ட்டு தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒதுக்கீடு அற்றது. அதே போல் புதுச்சேரி பியூனில் வந்து ரிசர்வேஷன் இல்லாமல் ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் டோட்டல் போஸ்ட்டோட ஸ்பிளிட்டப்பு. தமிழ்நாட்டில் துப்புரவு பணியாளர் மற்றும் பியூன் 155 போஸ்ட்டில் வேறு மாதிரி எப்படி ஸ்பிளிட்டப் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம்னா, எக்ஸ் சர்வீஸ்மேன் அதாவது ஆர்மியிலிருந்து ஒர்க் பண்ணவங்களுக்கு வந்து 37 பேரும், அதே போல் விஷன் அதாவது கண் பார்வையற்று குறைபாடு இருக்கிறவங்களுக்கு வந்து 3 போஸ்ட்டும், காது கேளாதவங்களுக்கு வந்து 3 போஸ்ட்டும், உடல் ஏதேனும் ஒரு உறுப்பு குறைபாடு இருக்கிறவங்களுக்கு வந்து 3 போஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க இந்த 155இல். அதே போல் பியூனில் இருக்கக்கூடிய 35இல் எக்ஸ் சர்வீஸ்மேன் அதாவது ஆர்மி பர்சனுக்கு வந்து 9 போஸ்ட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் போஸ்டோட டீட்டெயில்ஸ். அடுத்தது, இறுதியாக தேர்வு செய்யப்பட்ட விண்ணப்பதாரர்கள் எந்த ஒரு மாவட்டத்தில் உள்ள காலி பணியிடங்களுக்கும் வங்கியின் நிர்வாக தேவைப்படி நியமனம் செய்யப்படுவார்கள். எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணாலும் போஸ்டிங் வரதுக்கான சான்சஸ் அதிகம். அது மட்டும் இல்லாமல் எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினர் வந்து ஒதுக்கீடற்ற பிரிவிலையும் அப்ளை பண்ணலாம். அரசு விதிமுறைகள் படி ஒதுக்கீடு அவங்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இங்கே சொல்லியிருக்கிறது எஸ்சி எஸ்டிக்கெலாம் வந்து எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எஸ்சி எஸ்டிக்கெலாம் இவங்கெல்லாம் வந்து ரிசர்வேஷன் இல்லாமல் ஒதுக்கீடற்ற இந்த போஸ்ட் 25, 90 இதெல்லாம் அவங்களும் அப்ளை பண்ணலாம், அவங்களுக்கும் சலுகைகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தகுதி நிபந்தனைகள் பார்த்தோம்னா வயது வந்து குறைந்தபட்சம் 18 வயசு இருக்கணும். அதாவது எந்த டேட்டுன்னு பார்த்தோம்னா 22/11/2016 தேதி அன்று குறைந்தபட்ச வயசு 18 இருக்கணும். அதே போல் அதிகபட்ச வயசு பார்த்தோம்னா 26க்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அதாவது ஏஜில் வந்து ஃப்ளெக்சிபிள் இருக்குது. விதிவிலக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பொது பிரிவினருக்கு வந்து சலுகை எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 ஆண்டு அதிகபட்சமாக தராங்க. அதாவது இந்த 26 இல்லாமல் எக்ஸ்ட்ரா 5 இயர்ஸ் தராங்க. இதர பிற்பட்டோர் அவங்களுக்கு வந்து செல்வந்தர் இல்லாமல் இருந்தால் 3 இயர்ஸ் கொடுக்குறாங்க, 3 ஆண்டுகள். ஊனமுற்றோர் இருந்தால் 10 ஆண்டுகள் வந்து எக்ஸ்ட்ரா தராங்க. முன்னாள் இராணுவத்தில் ஊனமுற்ற இராணுவத்தினர் இவங்களுக்கு வந்து இருந்தாங்கன்னா இராணுவத்தில் பணியாற்றிய காலம் உட்பட எக்ஸ்ட்ரா 3 இயர்ஸ் இருக்கிற வரையிலும் எக்ஸாம் எழுதலாம். அதே போல் அவங்களோட வயது வந்து 50 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. அதே போல் விதவைகள், விவாகரத்தான பெண்கள் மற்றும் சட்டப்படி கணவனிடமிருந்து பிரிந்த மறுமணமாகாத பெண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து 9 இயர்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் நிரந்தர வாசம் செய்தவர்களுக்கு வந்து 5 ஆண்டுகள் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. 1984ஆம் ஆண்டு கலவரங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து 5 இயர்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போபால் யூனியன் கார்பரேட் தொழிற்சாலையின் நிரந்தர பணியிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மத்திய பிரதேச மாநிலத்திற்கு மட்டும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வேறு என்ன குறிப்பு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினருக்கு வழங்கப்படும் வயது வரம்பு சலுகை மேற்பட்ட 4 முதல் 9 வரையிலான பிரிவுகளில் ஏதேனும் ஒன்றுடன் கூட்டாக அனுமதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு மட்டும்தான் பொருந்தும். அதே போல் உச்ச வரம்பு, அதாவது உச்ச வயது வரம்பு பொது பிரிவினருக்கு உரியதாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் அப்ளை பண்ணுறவங்களுக்கு இதுவும் பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தோம்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும், இல்லைனா அதுக்கு இணையான ஏதாவது ஒரு தகுதி இருந்தால் போதும். உள்ளூர் மொழியை பேச எழுத தெரிஞ்சிருக்கணும், எழுதவும் தெரிஞ்சிருக்கணும், பேசவும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கூடவே ஆங்கிலமும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்தோம்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி எக்ஸ்எம் இவங்களுக்கெல்லாம் வந்து 100 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, 100 ரூபா. மற்ற இதர பிரிவினர்கள் எல்லாத்துக்குமே 400 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்தை எப்படி பே பண்ணலாம்னா ஆன்லைனில் பே பண்ணலாம், credit card, debit card, net banking மூலமாக பே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வங்கியில் நேரடியாக போய் செலுத்தலாம். அது எப்படின்னா ஆன்லைனில் நம்ம ஃபார்ம் ஃபில் பண்ண உடனே நமக்கு ஒரு சலான் வரும். அந்த சலானை ஃபில் பண்ணி பேங்க்லேயே டைரெக்டாக பே பண்ணிடலாம். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா 27/12/2016. இந்த போஸ்ட்டுக்கான சேலரி பேக்கேஜ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா மினிமம், அதாவது பேசிக் சேலரியே வந்து 9,560 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக வந்து 18,545 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ளஸ் வந்து பஞ்சப்படி, வீட்டு வாடகை பொருந்தக்கூடிய இதர படிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 9,560 ப்ளஸ் இந்த படியெல்லாம் சேர்த்தனோம்னா மினிமம் வந்து 16,000, அதாவது 16,000 ரூபாய் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகம். தேர்வு முறை வந்து எல்லாமே வந்து ஆன்லைனில் மட்டும்தான் நடக்கும். இதுக்கான சிலபஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மாநில மொழி பற்றிய அறிவு இதில் வந்து 30 மார்க்கும், ஆங்கில மொழி பற்றிய அறிவு அதில் 10 மார்க்கும், வங்கி பணியை சார்ந்த பொது அறிவு அதில் 20 மார்க்கும், தொடக்க நிலை கணக்கு எண்ணியல் திறன் இது மேக்ஸ் பேஸ்டு 20 மார்க்கும், உள சோதனை இதில் 20 மார்க்கும். டோட்டலாக 100 மார்க்கான எக்ஸாம் இருக்குது. டோட்டல் கொஷின்ஸ் 100 கொஷின்ஸ். ஸோ ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு மார்க் அந்த பேசிஸில் தான் இருக்கும். ஸோ இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா டோட்டலாக வந்து 100 மார்க் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து குறைந்தபட்ச மதிப்பெண் எவ்வளோ எடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 40 மதிப்பெண்கள் எடுக்கணும். ஒவ்வொரு இதுலேயும் குறைந்தபட்ச மதிப்பெண் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. மாநில மொழி பற்றிய அறிவில் வந்து 12 மார்க்கும், ஆங்கில மொழி பற்றிய அறிவில் வந்து குறைந்தபட்சமாக 4 மார்க் எடுக்கணும், அதாவது 10க்கு 4. வங்கி பணியை சார்ந்த பொது அறிவில் வந்து 20க்கு 8 மார்க் எடுக்கணும். தொடக்க நிலை கணக்கு எண்ணியல் திறன் வந்து 20ல் 8 மார்க் எடுக்கணும். உள சோதனையில் 20க்கு 8 மார்க். இது வந்து normal basic cut off. So 100க்கு வந்து 40 மார்க் வாங்கினா தான் நமக்கு போஸ்ட்டுக்கான எலிஜிபிளே வரும். அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட் படி தான் போஸ்டிங் போடுவாங்க. எக்ஸாம் எழுதுறதுக்கான டைமிங் பார்த்தோம்னா 2 hours, 2 மணி நேரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நடைமுறையில் உள்ள அரசு விதிகளின்படி எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 5% மதிப்பெண்கள் தளர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்காணும் தேர்வுகள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் ஆகிய இரு மொழிகளிலும் நடத்தப்படும். ஸோ இங்கிலீஷ் தமிழ் இது ரெண்டுலையுமே நடக்கும். அதே மாதிரி இங்கிலீஷ் கொஷின்ஸ் வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு முறையில் மாற்றியமைக்க வங்கிக்கு உரிமை உண்டு. இந்த விவரம் இணையத்தில் தெரிவிக்கப்படும். தேர்வு தொடர்பான இதர விரிவான விவரங்கள் அழைப்பு கடிதத்துடன் இணைத்து அனுப்பப்படும் அல்லது இணையத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பேங்க் ஆஃப் பரோடா வெப்சைட் போய் பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். chennai.bobcareers.in இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் தமிழ்லையும் இல்லை இங்கிலீஷ்லேயும் பார்த்துக்கலாம். எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலையும் நீங்கள் இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து டேட் பார்த்தோம்னா 7/12/2016லேருந்து லாஸ்ட் டேட் வந்து 27/12/2016 அப்படின்னு இருக்குது. ஸோ 27 டேட்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. ஸோ இன்னும் 10 டேஸ் தான் இருக்குது. இது சென்னை ஜூன் தான். இங்கிலீஷில் விருப்பம் போகிறவங்க இங்கிலீஷ் நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. தமிழ் விருப்பம் போகிறவங்க தமிழில் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ லிங்க் இதுதான், chennai.bobcareers.in. எங்களோட தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். TNPSC பாடத்தில் உள்ள வரலாறு, அறிவியல், நடப்பு நிகழ்வுகள், கணிதம் பற்றிய விவரங்கள் அறிய எங்களோடு இணைந்திருங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம். நன்றி, வணக்கம்.